வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் பதினொன்று. வாங்க கதைக்குள்ள போவோம். இரவு முடிந்து அடுத்த நாள் விடிந்தது. மகியும் சீக்கிரமாக எழுந்திருத்து தலை குளித்து தளதளவென புடவை கட்டி சமைக்க ஆரம்பித்து விட்டாள். சூர்யாவுக்கு என்ன பிடிக்கும் என்று மகிக்கு தெரியாது. ஆனால் தனக்கு நன்றாக தெரிந்த சமையலை சமைத்து எடுத்து டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு ஈரத்தலையுடன் கபோர்டில் தனது அசைன்மெண்ட்டுகளை தேடிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது அவள் தலைமுடி அவிழ்ந்து ஆறடி கூந்தலில் உள்ள நீர்த்துளிகள் சூர்யாவின் மீது பட்டது. சூர்யா திடீரென விழிக்க அழகிய காட்டன் புடவை கட்டி இருந்ததை பார்த்து அவன் மனதில் ஏதோ செய்தது. அவளின் அழகிய கூந்தல் தன் இடையில் தவழ்வதை பார்த்து அவன் உள்ளுணர்வு தன் மனைவியின் இடையை தான் ரசிக்கலாமா என்று கூறியது. மகி என்று அழைத்தான். சொல்லுங்க சூர்யா சார், எழுந்துட்டீங்களா? காஃபி ஏதாவது கொடுக்கவா? ம், காஃபி ஓகே. அதிசயமா இருக்கு, இன்னைக்கு என்ன புடவையெல்லாம் கட்டியிருக்க? இல்லை சூர்யா சார், இன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் கோவிலுக்கு போகணும், அதான் புடவை கட்டிட்டு போயிட்டா அப்படியே கோயிலுக்கு போய்க்கலாம்ல. ஓ ஓகே ஓகே. ஆமாம், என்ன தேடிக்கிட்டு இருக்க என்று கேட்டான் சூர்யா. என்னோட அசைன்மெண்ட் இந்த கபோர்டில் வச்சுருந்தேன், அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். மகி, நான் வேணா ஹெல்ப் பண்ணவா என்றான் சூர்யா. வேணாம் சூர்யா சார், நானே தேடிக்கிறேன், நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகுங்க என்றாள். நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், காஃபி மட்டும் போட்டு வை மகி என்றான். சரிங்க என்று சொல்லிவிட்டு அவள் தொடர்ந்து அசைன்மெண்ட்டை தேடிக்கொண்டிருந்தாள். தேடும்போது ஒரு ஃபைல் அவள் மேலே விழுந்தது. என்னது என்று ஓப்பன் செய்து பார்த்தாள். சூர்யா சார், இது உங்களோடதா? எங்க அதை கொடு என்றான். பார்த்துவிட்டு, ஆமா மகி, இது என்னோட ஃபைல் தான், மெடிக்கல் ரிப்போர்ட்னு நினைக்கிறேன், அதை மேலேயே வச்சிரு என்றான். மகியின் அசைன்மெண்ட்டை தேடி எடுத்து விட்டாள். அதை உள்ளே வைக்கும்போது சூர்யாவின் மெடிக்கல் ஃபைலையும் அவனுக்கு தெரியாமல் காலேஜ் பேக்கில் மறைத்து வைத்து விட்டாள். சூர்யா வந்தவுடன் டைனிங் டேபிளை பார்த்தான். என்ன மகி, குடும்ப பெண்ணாகவே மாறிட்ட போல. ஏன் இப்படி சொல்றீங்க? என்னை பார்த்தா பொண்ணு மாதிரியே தெரியலையா உங்களுக்கு? பொண்ணு மாதிரி அழகா லட்சணமா கியூட்டா தான் இருக்க, பட் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டியே, என்ன அதிசயமா இருக்கேன்னு கேட்டேன். இல்லை சூர்யா சார், சமைக்கிறவங்களும் வரல, அதுவும் போக நேற்று வேற ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோமா, எனக்கு அதுவும் சேரல, அதான் காலையிலேயே எந்திரிச்சு நீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓ பரவாயில்லையே, வந்த கொஞ்ச நாள்லயே மாறிட்ட என்று சிரித்தான். சரிங்க சூர்யா சார், டைம் ஆகுது, சீக்கிரம் ரெடி ஆகுங்க, நான் காலேஜ் போயிட்டு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை பார்க்கணும். என்ன வேலை? அதை நான் பார்த்து முடித்து விட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன் என்றாள் மகி. சூர்யா சார், நான் ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே? அப்போ தப்பாக நினைக்கிற மாதிரி நீ என்னமோ கேட்க போகிறேன்னு அர்த்தம், கரெக்டா? தெரியல, பட் கேட்கத்தான் போகிறேன். சொல்லு மகி, என்ன கேட்க போகிற? உங்களுக்கு எப்பொழுதுலேருந்து இந்த கால் நடக்க முடியாமல் போச்சு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வயசு இருக்கும்போது தான் இப்படி ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் நடந்ததே இல்லையா? அதுக்கப்புறம் நடக்க முடியலை. ஓகே சூர்யா சார், ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி கேட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. இல்லை பரவாயில்ல, நீ தெரிஞ்சுக்க தானே கேட்ட, இதில் என்ன தப்பு இருக்கு என்றான் சூர்யா. ஆமாம், திடீர்னு ஏன் இந்த கேள்வி உனக்கு? இல்லை சூர்யா சார், அதான் நீங்களே சொன்னீங்களே தெரிஞ்சுக்கத்தானே கேட்டேன்னு என்றாள். பிறகு பேசிவிட்டு இருவரும் காரில் கிளம்பி விட்டனர். இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிளம்பினர். போகும் வழியில் மகி, சூர்யா சார் அழகா புடவை கட்டி அழகா ரெடியான, ஆனா ஒன்று மட்டும் மிஸ்ஸிங், என்னன்னு சொல்லுங்க. அதையும் நீயே சொல்லிடு மகி. என்னை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியலையா? பூ வைக்கல, அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற? எனக்கு பூ வேணும். டிரைவர் அண்ணா உடனே, மகியம்மா இங்கே போகிற வழியில பூ எங்கேயுமே இல்லை. என்னண்ணா சொல்றீங்க? ஒரு கடை கூடவா இல்லை? இந்த சைடு இருக்காதுமா, ஆப்போசிட் தான் போகணும். சரி விடுங்க அண்ணா, ஈவினிங் போகும்போது அது வழியாக போகலாம், பூ வாங்கிட்டு கோவிலுக்கு போகணும் என்றாள். சூர்யாவும் சரி நீ போயிட்டு வா, நான் எனக்கு தெரிஞ்சு லேட்டாக தான் வருவேன்னு நினைக்கிறேன். டிரைவர் அண்ணா நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிடுங்க, ஓகேவா? சரிங்க தம்பி. காலேஜ் வந்தடைந்தவுடன் கவிதாவை தேடினாள். கவிதா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்? இல்லை, உங்கள் அக்கா ஹாஸ்பிட்டலில் தானே ஒர்க் பண்ணுறாங்க? ஆமாம், ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கா. ஏன், என்ன விஷயம்? இல்லை, சூர்யா சாரோட மெடிக்கல் ரிப்போர்ட் எனக்கு கிடைச்சிது, அதை கொஞ்சம் செக் பண்ணணும். ஏண்டி, அதில் என்ன பிரச்சனை? இல்லடி, எனக்கு என்னமோ எங்கள் மாமியார் நீலாம்பரி மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. என்னடி சொல்கிற? ஆமாண்டி, அவங்க ஒன்றும் சூர்யா சாருக்கு நிஜமான அம்மா கிடையாது, எங்கள் மாமாவோட செகண்ட் ஒய்ஃப் தானே. அதுவும் போக அவங்க டெய்லி டேப்லெட் தராங்க. ஆனால் இவ்வளோ வருஷம் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கூடவா இருந்திருக்காது? ஆமாண்டி, நீ சந்தேகப்படுறதும் கரெக்டு தான். அதனால தான் நீ உங்கள் அக்கா கிட்ட சொல்லி இந்த ரிப்போர்ட்டை மட்டும் செக் பண்ணி தர சொல்லு, ஓகேவா என்றாள். மகி, இது கரெக்டான டைம், எங்கள் அக்கா கூட சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு நைட்டு ஃபாரின்லேருந்து டாக்டர்ஸ் வராங்கன்னு. ஸோ அவங்க கிட்ட கொடுத்து இதை செக் பண்ணி பார்ப்போம், ரிப்போர்ட் பார்த்தா ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு சொல்லிடுவாங்கல்ல என்றாள். ப்ளீஸ் கவிதா, எனக்கு இந்த ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடுடி என்று கெஞ்சினாள். நான் இதை கூட பண்ண மாட்டேனா? நாளைக்கே ரிப்போர்ட் பற்றின டீட்டெயில் கொண்டு வரேன், ஓகேவா என்று இருவரும் பேசிக்கொண்டனர். அடுத்ததாக அப்பாவிடமிருந்து ஃபோன் வந்தது. சூர்யா, நல்லா இருக்கீங்களாப்பா? மகி காலேஜ் போயிட்டாளா? கிளம்பிட்டாப்பா, நானும் ஆஃபீஸ் வந்துட்டேன். சரி சூர்யா, இந்த லண்டன் ப்ராஜெக்ட் எப்படி போயிட்டுருக்கு? அதை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கணும்ப்பா. ஆமாம், நீங்கள் எப்போ வரீங்க? இல்லைப்பா, இங்கே நீலாம்பரி கஷ்டப்படுவா என்று ஒரு மாதிரி இருக்கு, அதான் கொஞ்சம் நானும் ஒரு மாதம் இருந்துட்டு வரலான்னு பார்க்குறேன். என்னது, ஒரு மாசமா? அப்பா ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? அதுதான் அம்மா இருக்காங்கல்ல. பரவாயில்ல, அவளுக்கு துணையாக ஒருத்தவங்க வேணும்ல. சரி சரி, நீங்கள் எப்போ என் பேச்சை கேட்டிருக்கீங்க? நீங்கள் எடுக்கிறது தானே நம்ம வீட்டில் முடிவு, உங்கள் விருப்பப்படியே இருந்துட்டு வாங்க என்றான்.
அங்க நீலாம்பரி பின்னாலிருந்து, ஏங்க எதுக்கு நீங்க இங்க இருக்கீங்க? நீலாம்பரி, இப்பதான் சூர்யாவும் மகியும் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் போக சின்னஞ்சிறுசுங்க அப்படி இப்படி இருக்கும். நாம் எதுக்கு அங்க இருந்துக்கிட்டு? இங்க நான் நல்லா தானே இருக்கேன். சண்முகத்தை நீ பாத்துக்கிற, உன்னை நான் பாத்துக்க போறேன். ஐஸ் நல்லா தான் வைக்கிறீங்க. இந்த இயற்கையோட இயற்கையா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்க சிட்டிக்குள்ள இருந்துட்டு இப்ப இங்க வந்து இருக்கிறது நல்லா இருக்குல்ல என்றார் சேதுராமன். இந்த வயல்வெளி காற்று, தென்னை மரம், வாய்க்கால் இதெல்லாம் பார்க்கும்போதே மன நிறைவா இருக்கு. ஏன் சண்முகம் இங்கிருந்து வர்றதே இல்லைன்னு இப்பதான் எனக்கு தெரியுது என நீலாம்பரியிடம் வர்ணித்து கொண்டிருந்தார் சேதுராமன். நீலாம்பரி சண்முகத்தின் ஊரிலிருந்து சேதுராமனை அனுப்புவதிலேயே குறியாக இருந்தாள். அவளுக்கு அவர் சண்முகத்தின் வீட்டில் இருப்பதில் என்ன பிரச்சனை? சூர்யா ஆபீஸுக்கு சென்றவுடன் அங்கு கவினை அழைத்தான். கௌதம், சிவா, பிரியாவுக்கு லண்டன் ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தேனே, என்ன ஆச்சு? அவங்க அதை முடிச்சிட்டாங்களா? முடிச்சிட்டாங்க சூர்யா சார். என்னன்னா கௌதமும் சிவாவும் லண்டன் வர ஓகேன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்கள கண்டிப்பா அனுப்பிடலாம். பட் பிரியா மட்டும் வரலின்னு சொல்லிட்டாங்க. வாட்? பிரியாவை கேபினுக்கு அழைத்தான் சூர்யா. பிரியா, உனக்கு என்ன இஷ்யூ? ஏன் லண்டன் ப்ராஜெக்ட் வேணான்னு சொன்னீங்களா? பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்களா? சார், அது ஒன்றும் இல்லை சார். பிரியா, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் ரொம்ப டேலண்டான பர்சன். நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணினீங்கன்னா உங்கள் ஃப்யூச்சரும் நல்லா இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சூர்யா சார், எனக்கு பர்சனலாக ஒரு ப்ராப்ளம், அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன். பிரியா, உங்கள் டேலண்ட்னால தான் இப்போ நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி வாங்குறீங்க. அதே லண்டன் ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னா minimum one and half lakhs வந்து சேலரி வாங்குவீங்க. இதனால் உங்கள் ஃபேமிலிக்கும் நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்களுடைய லைஃப்பும் எங்கேயோ போயிடும். அதை விட்டுட்டு பர்சனல் இஷ்யூன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே சார், நான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன் என்று பிரியா முடிவெடுத்தாள். சூர்யாவின் மெடிக்கல் ரிப்போர்ட்டை கவிதாவின் அக்காவிடம் கொடுத்தாள். அதை ஃபாரினிலிருந்து வந்த மருத்துவர்களிடம் கவிதாவின் அக்கா பரிசோதிக்க சொல்லியிருந்தாள். அதை பார்த்தவர்கள் இதை கண்டிப்பாக சரி செய்யலாம் என்றும், இது சின்ன வயதில் ஏற்பட்ட பிரச்சனை, ஆனால் இது வயது முதிர முதிர அவரது கால் எலும்புகள் உறுதியாகி அவரால் நடக்க முடியும் ரிப்போர்ட்டை பார்த்தவர்கள் சொன்னார்கள். கவிதாவின் அக்கா கவிதாவிடம் சொல்லிய உடனே அவளுக்கு ஏற்பட்ட இன்ப அதிர்ச்சியை மகியிடம் பகிர நினைத்தாள். மகிக்கு உடனே போன் செய்தாள். இரவு எட்டு மணி இருக்கும். மகி இரவு உணவு சமைத்துக் கொண்டிருந்தாள். ஆபீஸில் ஒர்க் முடிந்ததும், கவின் ஃப்ரீயா இருக்கீங்களா? சொல்லுங்க சார். எனக்கு ஒரு அஞ்சு முழம் மல்லிகைப்பூ வேண்டும். மல்லிகைப்பூவா? எதுக்கு சார்? வேணும் கவின், கொஞ்சம் எனக்கு கீழே வாங்கிட்டு வர முடியுமா? கவினும் யாருக்கு சார், மேடம்கா என்று கேட்டான். ஏன் மேடம்க்குன்னு சொன்னா தான் வாங்கிட்டு வருவீங்களா? இல்லை சார், நீங்கள் சொல்லாட்டியும் அது என் கடமை. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் என்றான்.
கவின் மல்லிகை சரத்தை வாங்கி காரில் வைத்தவுடன் சூர்யாவும் வீட்டிற்கு புறப்பட்டான். கவிதா போனில் மகி ரிப்போர்ட் பத்தின விஷயம் கிடைச்சிருச்சு என்று கவிதாவின் அக்கா சொல்லியது அனைத்தையும் மகியிடம் கவிதா கூறினாள். மகிழினிக்கு அளவில்லாத சந்தோஷம். தன் கணவனை கண்டிப்பாக நடக்க வைக்க வேண்டும் என முடிவெடுத்தாள். சூர்யாவும் வீட்டிற்கு வந்தான். வந்தவுடனே ஒருவித கூச்சத்தோடு மகிக்கு தெரியாமல் மல்லிகை பூவை தன் கட்டிலில் எடுத்து வைத்திருந்தான். அந்த அறை முழுவதும் மல்லிகை வாசனை மட்டுமே வீசியது. மகி இங்கு வா என்று அழைத்தான். மல்லிகையின் மனமே மகியை அறைக்குள் இழுத்து வந்தது.